அன்பு நேயர்களே வணக்கம். நாளை ஞாயிற்றுக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? இரண்டு மகாபுருஷர்கள் அவதரித்த அற்புதமான நாள். ரெண்டு மகாபுருஷர்கள், நம்முடைய இந்திய தத்துவ ஞானத்தின் பிதாமகர்கள் அப்படி என்று சொல்லக்கூடிய அத்வைதம் என்கின்ற ஒரு தத்துவத்தை உலகெல்லாம் கொண்டு போய் சேர்த்த ஆதிசங்கர பகவத்பாதர் அவருடைய அவதார தினம். அகிலமெல்லாம் உய்ய வேண்டும் என்பதற்காகவே அவதரித்த சுவாமி ராமானுஜரின் அவதார தினம். இப்படி இரண்டு மகாபுருஷர்களுடைய அவதார தினம் நாளைக்கு என்பது நாளைக்கு ஒரு விசேஷம். இந்த மாதிரி நாள் மறுபடி கிடைக்குமான்னா கிடைக்காது. ரெண்டும் சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி ரெண்டு ஜெயந்தியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள் நாளைய நாள். இந்த பாரத தேசத்தினுடைய பெருமைக்கு காரணமாக இரண்டு அவதார புருஷர்கள். ரெண்டு பேருக்கும் தத்துவ ரீதியில் வேறுபாடு இருக்குது. இவர் அத்வைதி. இந்த அத்வைதத்தை கண்டித்து விசிஷ்டாத்வைதம் என்கிற ஒரு தத்துவத்தை நிறுவியவர் சுவாமி ராமானுஜர். தத்துவ வேறுபாடு இருக்கு, அது அனாதி, அது தனி அது. ஆனால் ஆதிசங்கரராக இருக்கட்டும், சுவாமி ராமானுஜராக இருக்கட்டும், மிகப்பெரிய சாதனையை செய்தவர்கள், யுக புருஷர்கள் அப்படின்னு சொல்லலாம். 1300 1400 வருஷம் ஆயிடுச்சு ஆதிசங்கர பகவத்பாதர் அவதரித்து. 1000 வருஷம் மேலே ஆயிடுச்சு சுவாமி ராமானுஜர் அவதரித்து. மறுபடி ஒரு யுக புருஷர் இந்த மாதிரி கிடைப்பாரா அப்படின்னு யோசிச்சோம்னா கிடைக்கவே மாட்டார். மகான்கள் பிறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதிலே தலையாய இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சம்பிரதாயத்தில் எத்தனை சின்ன சின்ன பாகங்கள் இருந்தாலும் சரி, இப்போ வைணவம் எடுத்துக்கிட்டோம், அதில் வடகலை தென்கலை எத்தனையோ பிரிவுகள் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தலைவர் யார் அப்படின்னு சொன்னால், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மகாபுருஷர் யாருன்னு சொன்னால் சுவாமி ராமானுஜர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்வைத பிலாசபியில் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மாறுபாடுகள் கூட இருக்கலாம். ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான தலைவர் யார் அப்படின்னு சொன்னால் ஆதிசங்கரர். அதே மாதிரி ஆதிசங்கரனுடைய வழித்தோன்றல்கள், ஆதிசங்கரனுடைய அந்த கருத்தை எடுத்து உலகமெல்லாம் பரப்புவர்கள். அதில் நிறைய இருக்குது, நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த வழிக்குறவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். ஆதிசங்கரர் கேரள தேசம், தெய்வீக தேசம் என்று சொல்லப்படுகின்ற பரசுராம பூமி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேரள தேசத்திலே காலடி என்கிற ஊரிலே அவதரித்தவர். அந்த பேரே பாருங்க, ஊரின் பெயர் காலடி. அந்த மகாபுருஷரின் காலடி படாத மண்ணே இந்த பாரதத்திலே கிடையாது. காலடியில் அவதரித்து தன்னுடைய காலடியால் இந்த உலகத்தையெல்லாம் அளந்தவர் ஆதிசங்கரர். தத்துவ ரீதியாக அளந்தவர். அந்த தத்துவத்தை உலகெல்லாம் கொண்டு போய் பரப்பியவர்.
சுவாமி ராமானுஜர் அப்படித்தான். அவர் கேரளான்னா இவர் தமிழ்நாடு, தொண்டை மண்டலத்திலே ஸ்ரீபெரும்புதூர் என்கிற திருத்தலத்திலே அவதரித்தவர். அது பெருமை மிகுந்த ஒரு பட்டினமாக, அதுக்கு முன்னாடியே அங்கே பெருமாள் இருந்தாலும் கூட இந்த ராமானுஜருடைய பெருமை தான் மிகப்பெரிய பெருமையாக இருந்தது. ஏன்னா சுவாமிக்கு எம்பெருமான்னுட்டு பேர், ராமானுஜருக்கு எம்பெருமானார்ன்னுட்டு பேர். ஏன்னா 18 முறை திருக்கோட்டியூர் நம்பியிடம் சென்று அந்த மந்திர அர்த்தத்தை எல்லாம் பெற்று ஆசையுடையோர்கள்லாம் வாருங்கள் என்று சொல்லி அள்ளி அள்ளி வழங்கினார் அல்லவா. எப்பயுமே சிஷ்யன் கரெக்டாக இருந்தால் ஆச்சாரியன் பெருமைப்படுவார். திருக்கோட்டியூர் நம்பி பெருமைப்படுகிறார். என்ன சொல்லி தெரியுமா பெரிய பெருமைப்பட்டார்? எம்பெருமான் கருணை மிகுந்தவன், காருண்யம் மிகுந்தவன், தயாநிதி அப்படியெல்லாம் எம்பெருமானை சொல்லுகின்றோம். அந்த எம்பெருமானையும் விஞ்சிய கருணை உம்மிடத்திலே இருப்பதால் இனி நீ எம்பெருமானார் அப்படின்னுட்டு சொன்னார். அந்த பெருமை வேற ஆச்சாரியர்களுக்கு கிடைக்கிறது. இந்த ரெண்டு பேரையும் நம்ம இந்த நேரத்தில் யோஜனை பண்ணி நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு தெரிகின்றன. ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒருவர் சிறு வயது, ஆதிசங்கரர் சின்ன வயசிலேயே அவர் இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய பணிகளை எல்லாம் முடித்து கொண்டு கிளம்பிவிட்டார். ஆனால் சுவாமி ராமானுஜர் 120 ஆண்டுகள் இந்த நில உலகத்திலே வாழ்ந்து தன்னுடைய கருத்தை பரப்பினார். ரெண்டு பேருமே தாய் தந்தையரிடத்திலே அளவற்ற பக்தி பூண்டவர்கள். இந்திய தத்துவ ஞானம் என்ன சொல்லுகின்றது? தாயை தெய்வமாக நினை, தந்தையை தெய்வமாக நினை, குருவை தெய்வமாக நினை, தெய்வத்தை தாயாக நினை, தெய்வத்தை தந்தையாக நினை, தெய்வத்தை குருவாக நினை. மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ. அதை கடைபிடித்தவர்கள் இந்த ரெண்டு பேரும். மிகப்பெரிய சிஷ்ய பரம்பரையை உண்டாக்கியவர்கள் அந்த ரெண்டு பேருக்கும். ஆதிசங்கரனுடைய சிஷ்ய பரம்பரைங்கிறது இன்னைக்கும் இருக்கு, பெரிய அளவில் இருக்கு. ராமானுஜருடைய பரம்பரை, அவருடைய சீடர்கள், வழித்தோன்றர்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆலய சீர்திருத்தங்களை செய்தவர்கள். ரெண்டு பேரும் எத்தனை இடத்துல தெரியுமா அவர் ஆதிசங்கரர் இப்போ காஞ்சி காமாட்சி கோயிலாக இருக்கட்டும், நிறைய கோயில்கள், அந்த கோயில்களை எல்லாம் அவர் புனருத்தாரணம் பண்ணி அங்கே இருக்கிற சின்ன சின்ன நடைமுறைகளை மாற்றி, ஒரு காலத்தில் பலி தருகின்ற ஒரு சில கோயில்களெல்லாம் இருந்தன, அங்கே எல்லாம் சென்று அதையெல்லாம் மாற்றி நிறைய ஆலய சீர்திருத்தங்களை செய்ய அறிவுறுத்தினார், செய்தார். சுவாமி ராமானுஜர் செய்யாத ஆலய சீர்திருத்தமா? மேல்கோட்டையிலே அவர் செய்த சீர்திருத்தங்களா? அந்த ஸ்ரீரங்கத்திலே செய்த சீர்திருத்தங்களா? ரெண்டு பேருமே துறவு. அவர் ஆரம்பத்திலேருந்தே துறவு ஆதிசங்கரர். இவரும் திருமணம் ஆன பிறகு உடனே இது நமக்கு சரியா வராதுன்னு துறந்தவர்.
ஏராளமான நூல்களை இருவரும் இயற்றினார்கள். ராமானுஜர் 9 நூல்களை நவநிதியங்களாக இயற்றி கொடுத்தார். ரெண்டு பேருமே வேதாந்த நூல்களை இயற்றுவதிலே பெரு ஆர்வம் உள்ளவர்கள். தத்துவ ஞானத்திற்காக இந்த இரண்டையும் அவர்கள் இயற்றினார்கள். அதில் ஆதிசங்கரர் பிரம்மசூத்திரங்களுக்கு பாஷ்யம் முதல் முதலாக எழுதினார். அதுக்கு சங்கர பாஷ்யம் என்று பேர். போதாயன விருத்தியுரையை கொண்டு ராமானுஜர் பாஷ்யம் பண்ணார். அதுக்கு ஸ்ரீ பாஷ்யம் அப்படின்னுட்டு பேர். ரெண்டு பேருமே வேதாந்த நூல்களுக்கு விளக்கமுறை வகுத்தவர்கள், அதை பரப்பியவர்கள். இதை ரெண்டையும் இணைச்சி பார்த்தாலும் ராமானுஜருக்கும் சங்கரருக்கும் உள்ள அந்த ஒற்றுமைகள் நமக்கு தெரிய வரும். ரெண்டு மகாபுருஷர்கள். அவர்களுடைய ஜெயந்தி நாளிலே சாயங்காலத்தில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வீட்டிலே நான் இந்த பாசுரங்களை படியுங்கள், இந்த பாசுரங்களை நீங்கள் பாடம் செய்யுங்கள் எல்லாம் சொல்லவில்லை. அந்த மகானை மனதாலே நினைத்து அந்த ஆதிசங்கரரையும் இந்த ராமானுஜரையும் நினைத்தாலே போதும். எப்படிப்பட்ட மகான்கள் பிறந்த புண்ணிய பூமியிலே நாமும் பிறக்கக்கூடிய வாய்ப்பு எம்பெருமான் தந்திருக்கிறானே என்று ஒரு நிமிஷம் நினைத்தாலே போதும், அவர்களுடைய பேரருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். நாளை கட்டாயமாக அவர்களை நினையுங்கள், வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.